புதுச்சேரியில் மாமூல் கேட்டு பேக்கரியை அடித்து நொறுக்கிய ரவுடி கையில் மாவு கட்டுடன் பேக்கரி உரிமையாளரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். Puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள பேக்கரிக்கு பதினேழு வயது சிறுவனுடன் சென்ற அப்பு என்பவர் தான் பெரிய ரவுடி என்றும் தனக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் மாமூல் தர வேண்டும் எனவும் ஜிபே நம்பரை எழுதி கொடுத்துள்ளார். இதனை பார்த்து பேக்கரி ஊழியர் மதிக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ரவுடி அப்பு பட்டாக்கத்தியால் கடையில் உள்ள பொருட்களை அடித்து உடைத்து நொறுக்கினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புகாரின் பேரில் ரவுடி அப்பு மற்றும் பதினேழு வயது சிறுவனை போலீசார் கைது செய்தனர். விசாரணையின் போது அப்புவும் பதினேழு வயது சிறுவனும் காவல் நிலைய கழிவறையில் வழுக்கி விழுந்ததாகவும் அதனால் எலும்பு முறிவு ஏற்பட்டு கட்டு போட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கையில் கட்டு, தலையில் கேரி பேக் மாட்டிவிட்டபடி சம்பந்தப்பட்ட பேக்கரிக்கு இருவரையும் போலீசார் அழைத்து சென்றபோது இருவரும் பேக்கரி உரிமையாளரிடம் பவ்யமாக மன்னிப்பு கேட்டனர். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள கலைவாணர் அரங்கில் கைத்தறித்துறை சார்பில் தேசிய கைத்தறி கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து தொடங்கப்பட்டு உள்ளது. அமைச்சர்கள் ஆர் காந்தி, மா சுப்பிரமணியன், சேகர்பாபு உள்ளிட்டோர் தொடங்கி வைத்த இந்த கண்காட்சி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் நெசவாளர்களின் கைவண்ணங்களால் தனித்துவத்துடன் நெசவு செய்யப்பட்ட அனைத்து ஆடைகளும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஓரு பயனாளர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் அருகே குடத்திற்குள் தலையை விட்டு மாட்டிக்கொண்ட தெருநாயை சமூக ஆர்வலர் ஒருவர் காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் பாவாலி சாலையில் தண்ணீர் குடிப்பதற்காக பிளாஸ்டிக் குடத்திற்குள் தலை விட்டு சிக்கிக்கொண்ட தெருநாய் ஒன்று அதிலிருந்து மீள முடியாமல் பாதாள சாக்கடையில் விழுந்து உயிருக்கு போராடி வந்தது. இந்நிலையில் சமூக ஆர்வலரான சிவயோகன் என்பவர் உயிருக்கு போராடிய நாயை மீட்டு தலையில் சிக்கியிருந்த பிளாஸ்டிக் குடத்தையும் வெட்டி எடுத்து காப்பாற்றியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து சமூக ஆர்வலர் சிவயோகனை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.